மேசராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் செவ்வாய் நீச்சமானாலும் உங்க ராசியிலே சூரியன் அமர்ந்து உச்ச பலத்தோடு இருக்கார். சூரியன் அஞ்சுக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி உச்ச பலத்தோடு இருக்கும் பொழுது தன்னம்பிக்கை கொடுக்கும். என்னென்ன மனக்குழப்பத்தில் இருந்தீர்களோ அந்த மனக்குழப்பத்திலிருந்து விடுதலை பெற்றுவீங்க. நல்ல ஒரு டிசிஷன் எடுப்பீங்க. சூரியனை போல செயல்படக்கூடிய தன்மை, அதிகாரத்தோடு இருக்கக்கூடிய தன்மை, அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா வரும். அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் சனி பகவான் இப்ப ஏழரை சனியில விரய சனி இருக்கின்ற காரணத்தால விரயத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கணும். என்ன பண்ணலாம்? ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அதே சமயத்தில் உத்தியோக ரீதியாக மாற்றங்கள், வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும். அப்ப ராசியிலேயே சூரியன் அமர்ந்திருக்கார் அல்லவா? அப்ப சூரியனுங்கிறது என்ன? அதிகாரம் அல்லவா? அட்மினிஸ்ட்ரேஷன் அல்லவா? தலைமை பண்பு அல்லவா? அந்த தலைமை பண்புங்கிறது நல்லா இருக்கும். கௌரவம் மேம்படும். பணமா கௌரவமா அப்படின்னா கௌரவத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும். சுய கௌரவம் மேலோங்கும். சரி, காசு பணம் விஷயங்கள் எப்படி இருக்கும்? காசு பணம் கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். அப்ப ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனத்தை கொடுப்பார். உங்களுக்கு காசு பணம் உண்டு. ஆனா விரய சனி ஆரம்பித்து விட்டதே, அப்ப செலவு வைக்கும். அப்போ வருமானமும் வரும், அதற்கு தகுந்த மாதிரி செலவுகளும் வரும். அப்போ குடும்ப ஸ்தானத்தின் அதிபதியான அந்த சுக்கிரன் போய் பன்னெண்டுல உட்கார்ந்துருக்கார். அப்ப குடும்பத்துக்காக நீங்க செலவு செய்யக்கூடிய தன்மை இருக்கு. அப்ப என்ன செலவு செய்வீங்க? வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் உங்களுடைய வாக்கு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் நான் கொஞ்சம் குடும்பாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். அது ராகுவோடு சேர்ந்திருக்கார், பாம்பு கிரகம் அல்லவா? அப்போ உங்க குடும்பத்துக்குள்ள மற்றவர்களுடைய தலையீடு வராமல் பார்த்து கொள்ளணும். அப்போ பாம்பு மாதிரி இருக்கக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு இருக்கும். அப்போ அந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் அதிபதி எங்க இருக்கார்? விரயஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். ஸோ மூன்றாம் அதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கும்போது அது ராகுவோடு சேர்ந்திருக்கும் போது என்ன பண்ணும்? அலைச்சல் திருச்சல்களை கொடுக்கும். கண்டிப்பாக அலைச்சல், சிறுதூர பிரயாணங்கள் போயிட்டு போயிட்டு வர வேண்டி இருக்கும். அதனால உடல் சோர்வு, அலைச்சல், டென்ஷன் இது கொடுக்கும். எது வரைக்கும் கொடுக்கும் அப்படின்னா சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை. அப்போ சித்திரை மாதம் இருபத்தி நாலாம் தேதி என்று அந்த மேசத்துக்கு புதன் பயிற்சி ஆகிறார். அப்போ மூன்றுக்குரியவன் உங்க ராசியிலே வந்து அமர்கிறது. அப்போ உங்க முயற்சிகள் பலிதமாகும்.
டிராவல் மூலமாக அனுகூலம், ஆதாயம் கிடைக்கும். உங்க மனசு நன்றாக இருக்கும். எழுத்துக்கள், அதாவது எழுத்து சம்பந்தப்பட்ட கதை, கட்டுரை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூலத்தை தரும். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதம், அதாவது சித்திரை மாதம் இருபத்தி நான்குக்கு அப்புறம் நல்ல மேம்பாடு அடையும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு முன்னாடி சித்திரை இருபத்தி நான்கு வரை மேசராசி என்பவர்கள் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் கவனம், எச்சரிக்கை இருக்க வேண்டும். என்ன சார் டாக்குமெண்ட் விஷயம்? ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு டாக்குமெண்ட் சரியா இருக்கான்னு பார்க்கணும். ஒரு இடத்த வாங்குறீங்க, ஒரு நிலத்தை வாங்குறீங்க, அங்கே டாக்குமெண்ட்ல ஏதாவது வில்லங்கம் இருக்காங்கிறது பார்க்கணும். இல்லைன்னா உங்களை ஏமாத்திரும். ஏன்னா புதன் ராகுவோடு இணைந்திருக்கின்ற காலகட்டம். அப்போ அந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு இல்லை. அப்போ வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்குங்கிறத செக் பண்ணிக்கிங்க, அவ்வளோதான். மற்றபடி வேற எந்த குறைகளையும் ஏற்படுத்த போவதில்லை. சரி, புதன் டாக்குமெண்ட் மட்டும்தானா? தகவல் தொடர்பு துறையில் இருக்கின்றவர்களுக்கும் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். இணையம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்க மெசேஜ் சம்பந்தப்பட்ட வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் நம்பக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, அதாவது இந்த மேசராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சூரியன். சூரிய பகவான் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அல்லவா? அவர் உங்க ராசிலே வந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒரு நல்ல அமைப்பில் வருடத்துக்கு ஒரு முறை சூரியன் உச்ச பலம், அது இந்த சித்திரை மாதம் நடக்க இருக்கிறது. அப்போ என்ன, அரசு விஷயங்கள் நன்மை தரும், அதிகார விஷயங்கள் நன்மை தரும், தகப்பனால் நல்ல நல்லவைகள். தகப்பனுக்கு ஒரு மாதமாக சில ஆஸ்பத்திரி செலவுகள், சில விரயங்கள் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ சரியாக போகிறது. நல்ல டாக்டர் கிடைக்கும், நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். தகப்பன் மூலமாக அனுகூலங்கள், தகப்பன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். பண விஷயமும் மற்ற எந்த விஷயத்துக்காகவும் ஹெல்ப் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த சித்திரை மாதம் சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். அஞ்சுக்குரியவன் லக்னத்தில் உங்க ராசியில உட்கார்ந்திருக்கார். குழந்தைகளை நினைப்பீர்கள். குழந்தைகள் உங்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்கள், நஷ்டங்கள், கொஞ்சம் பிரிவினைகள், கொஞ்சம் பிரச்சனைகள் சரி செய்யப்படும் இந்த மாதம். புரிந்து கொள்வீர்கள். குழந்தைகள் புரிஞ்சுக்குவாங்க, அல்லது நீங்க புரிஞ்சுக்குவீங்க. என்ன நம்ம குழந்தைங்க தான் நம்ம அப்படிங்கிற ஒரு ப்ளஸ்ஸை கொடுக்கக்கூடிய, ஒரு பாசிட்டிவ்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். குழந்தைகள் நலன் சிறப்பு பெறும். குழந்தைகளால் அனுகூலம், ஆதாயம் உண்டு. குலதெய்வ அருள் உண்டு. அஞ்சாம் அதிபதி, அஞ்சுங்கிறது குலதெய்வம். அந்த அஞ்சாம் அதிபதி உங்க ராசியில வந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுக்கு குலதெய்வத்துக்கும் ஒரு தொடர்பு கிடைக்கும். குலதெய்வத்துக்கு சென்று வருவீர்கள். குலதெய்வ பாக்கியம், குலதெய்வ கடன்கள், அதாவது அங்கே குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய அத்தனை விஷயங்களும் செய்யக்கூடிய தன்மை, போயிட்டு வரக்கூடிய தன்மை.
யாத்திரைகள் செல்லக்கூடிய தன்மை, இப்படி அத்தனை விஷயங்களும் கடவுளினுடைய அனுகிரகம் கிட்டக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். ஏன்னா சனி பெயர்ச்சி ஆகிவிட்டது. சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், ஆறாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அங்க கேதுவும் உட்கார்ந்துருக்கு. அப்ப என்ன, சனி கேது இணைவு ஆகுது. அப்போ கடன் கெப்பாசிட்டிக்கு மேலே போனீங்கன்னா கடனை வாங்கி கடன் கட்டுறது இப்படித்தான் போகும். அப்போ கடன் விஷயத்தில் ஒரு இக்கனா வச்சுக்கணும், ஒரு புல் ஸ்டாப் வைக்கணும். தேவையில்லாத கடன்களை தவிர்ப்பது இந்த மேசராசி என்பவர்களுக்கு சிறப்பு. ஹெல்த் விஷயத்திலும் கொஞ்சம் ஜாக்கிரதையோட செயல்படணும். உணவு கட்டுப்பாடு, நேர நேர தூங்குறது, ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம் என்பதை மேசராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். இல்லை அப்படின்னா என்ன தொந்தரவு கொடுக்கும், ஹெல்த்தில் ட்ரபுளை கொடுக்கும். இப்போ இல்லைன்னா இப்போ நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் அடுத்த வருடங்கள், அடுத்த சில வருடங்கள்ல அது தெரியப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா இப்போ விரய சனி, அடுத்து ஜென்ம சனி வரும்போது அதனுடைய இம்பேக்ட் உங்களுக்கு நிச்சயமாக காண்பிக்கும். அதனால ஹெல்த் விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது இந்த மேசராசி என்பர்கள். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா, அதுக்கான முயற்சி எடுப்பீங்க. இந்த சித்திரை முடிந்து வைகாசியில் அத்தனை விதமான நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை அமைஞ்சிரும். ஏன் நடந்துரும் அப்படின்னா, குரு பெயர்ச்சி சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடக்கிறது. அப்போ குரு பகவான் முயற்சி ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ சித்திரை முடிந்தவுடன் சித்திரை முப்பத்தொன்னாம் தேதியிலிருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகும். பாக்யாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது அஞ்சாம் பார்வையாக ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தை பார்க்குது. அப்போ திருமணம் கை கூடும். சித்திரை முடிந்து வைகாசியில் அத்தனை விதமான தன்மைகள் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு எடுத்துக்குவேன். சரி, கூட்டாளிகள் விஷயம், கூட்டுத் தொழில் விஷயம், அதே சமயத்தில் கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம், இதெல்லாமே நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஏழாம் அதிபதி உச்சமா இருக்கார். சரி, எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தை குரு பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அல்லவா? அப்ப எட்டை பார்க்கிறார். வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம், ஒரு மாதிரி இடைஞ்சல், கஷ்டங்கள், கஷ்டமாகவே இருந்தது, ஒரு மாதிரி இறுக்கமாக இருந்தது, அதன் மூலமாக நன்மை. ஒரு வலியை கொடுத்து கொண்டிருந்தது, அந்த வலியால உங்களுக்கு நிவாரணம் கிடைக்க போகிறது. அப்போ இந்த விஷயங்கள் கஷ்டமாக இருந்ததுனால எனக்கு இந்த பெனிஃபிட் கிடைச்சது அப்படிங்கிற ஒரு பிளஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த சித்திரை மாதம்.
பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்று நிகழ்கிறது. மூன்றிலிருந்து ஒன்பது பாக்கியம் கிடைக்கும், நல்ல பாக்கியம். பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பது, தன் வீட்டை தானே பார்ப்பது, அந்த அந்த வீட்டை பலப்படுத்தும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றிலிருந்து நல்ல நல்ல பாக்கியங்கள், எந்த பாக்கியத்துக்காக கடந்த சில வருடங்களாக உழைத்து கொண்டு அதற்கான முயற்சியில் இறங்கிக் கொண்டிருந்த இந்த மேசராசி என்பவர்கள் சக்சஸ் கொடுக்கக்கூடிய நிகழ்வுங்கிறது இந்த சித்திரை மாதத்தினுடைய எண்டில் உங்களுக்கு தெரியா வரும். அதாவது குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு புனிதம் தான் அப்படின்னு சொல்ல வரேன். மாற்றம் மாற்றம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், எல்லாம் மாற்றம் ஆச்சு. ஆனால் எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கலையே என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த மேசராசி என்பவர்கள் ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஏழரை சனியில் விரய சனி, அப்போ விரயத்தை ஆகணும், எப்படியும் செலவு பண்ணணும். அப்போ வருமானம் வரணும் அல்லவா, அப்போ லாபம் வரணும் அல்லவா? லாபம் வந்தால் தான் நீங்கள் விரயம் பண்ணணும், பணம் வந்தால் தான் விரயம் பண்ணுவீங்க. ஸோ அந்த அமைப்புக்கேற்ப மேசராசி என்பவர்கள் வருமானம் வரும், லாபமும் வரும், விரயமும் உண்டாகும். அந்த விரயத்துக்கு சுபவிரைகளாக கன்வெர்ட் பண்ணுறது நல்லது. வெளிநாடு, வெளி தேசம், அந்நிய தேசம், அந்நிய மதர்களுடைய தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதம் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம், ஒரு நல்ல தெய்வ வழிபாடு. உங்கள் ராசிநாதன் நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் மனம், எண்ணம், செயல் சிறப்பு பெறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு உங்கள் பெயரையும் தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.